திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் இன்னைக்கு பொது பாடலில் அமைஞ்சிருக்கு. இத்தரணி மீதில் அப்படின்னுட்டு பாடியிருக்காரு. திருப்புகழ் நாம் படிப்போம், பாடுவோம் வாங்க. திருப்புகழ் தெரியாமல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இது என்னுடைய முயற்சி இல்லை, இது இறைவனுடைய முயற்சி. நீ இதை பாடுமா அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து கொடுத்து பாடுறேன். ஏன்னா நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை, பாடலை. இது முருகப்பெருமானே குருவாய் வந்து வரமாக எனக்கு தந்தது. அவருடைய திருவருள்னால தான் எல்லாம் நடக்குது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு முருகப்பெருமானை வேண்டுங்க, உங்களுக்கு அவர் குருவாக வந்து வரமாக தருவார். வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு மென்மேலும் பெருகணும். உங்களுடைய அன்புக்கு பாத்திரமாக நான் என்னென்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நாம் இந்த மாதிரி ஒரு இணைவில் வந்து சேருவோம்னு நான் கனவுல கூட நினைக்கல. இதெல்லாம் நம்ம இறைவன் நிகழ்த்துறது. அனைவருக்கும் திருப்புகழை கொண்டுன்னு போய் சேர்ப்போம். திருச்சிற்றம்பலம். பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதன் பிறகு நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஒவ்வொரு நாளும் முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சு பாடுங்க, முடியாதவங்க காதால் கேளுங்க. ஒரு முறைக்கு 3 முறை கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் குறைஞ்சபட்சம் திருப்புகழை 3 முறையாவது பாடி கேட்கணும். எவ்வளோ நேரம் பாடலாம். ஒவ்வொரு பாடெல்லாம் பெரிய பாடல் இருக்குது. படிக்க தெரியாதவங்க கேளுங்க, கேட்டு பயனடைங்க. இத்தரணி மீதிற் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை யோதித்தளராதே முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. தத்துவம் மெஞ்ஞான குருநாதா சத்த சொரூபா புத்தமும் தோணே.
நித்திய கிருதா நற்பெருவாழ்வே நித்த ஜெக ஜோதி பெருமாளே. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். சின்ன பாடல் தான், ஆனால் ரொம்ப சொச்சமாக இருக்குது எழுத்துக்கள்லாம். இந்த பூமியில் பிறக்காமலும், இத்தரணின்னா பூமி, இத்தரணி மீது பிறவாதே, அதுக்கான விளக்கம். இந்த பூமியில் பிறக்காமலும் ஏமாற்றுபவர்களுடன் கூடி கலந்து கொள்ளாமலும் இயல் இசை நாடகம் என்ற மூன்று தமிழையும் படித்து படித்து சோர்வடையாமலும் முத்தி நிலையை எனக்கு தந்தருள வேண்டுகிறேன். உண்மை பொருளாகிய மெய்ஞானத்தை உபதேசம் செய்யவல்ல குருமூர்த்தியே.
ஒளி ஒளி வடிவே
ஒளி சப்தம், அந்த சத்தம் செய்கிற அந்த ஒளி வடிவிலே திகழ்பவனே, புதிய அமிர்தம் போன்றவனே, தினந்தோறும் எனக்கு நன்மையே செய்பவனே, என் வாழ்வின் நல்ல பெரும் செல்வமே, ஆடல் வல்லோனும் அகில உலகிற்கும் பேரொளியாய் விளங்குவோனுமான பெருமாளே.
எனக்கு நன்மை செய்ய நல்ல பேரொளி பெருமாளே.
பார்த்தீங்களா, அருணகிரிநாதர் நமக்கு செல்வ வளத்தை தர்றாரு, நல்ல அமிர்தத்தையும் தராரு. இது மோட்ச வீடு முக்தி அடையிறதுக்கான பாடல்னு கொடுத்துருக்காரு.
மாற்ற வீடு அமிர்தம்
ஆகையினால் நம்மளுக்கு எல்லாமே இதன் மூலம் கிடைக்கும். என் வாழ்வின் நல்ல பெரும் செல்வமே அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
பெரும் செல்வமே நற்பெரும் வாழ்வே.
தினந்தோறும் எனக்கு நன்மையே செய்பவனே, புதிய அமிர்தம் போன்றவனே அப்படின்னு சின்ன பாடலாக இருந்தாலும் எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கார் பாருங்க. இப்போ நாம் இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தத்ததன தான தனதானா, ஒரே லைன் தான். இத்தரணி மீதிற் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழையோதி தளராதே முத்தியடி ஏனு கருள்வாயே. தத்துவமெய்ஞான குருநாதா சத்தஸ்வரூபாபு தமுதோனே நித்திய கருத நற்பெருவாழ்வே நித்த ஜெக ஜோதி பெருமாளே. இத்தரணி மீதி பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை யோதித்தளராதே முத்தியடியேனு கருள்வாயே, தத்துவமை ஞான குருநாதா சத்தஸ்வரூப தமுதோனே, நித்திய குருநாதர் பெருவாழ்வே நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்திய குருநாதர் பெருவாழ்வே நித்த ஜெகஜோதி பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஒவ்வொரு நாளும் இதை பாடும்போதும் கேட்கும்போதும் உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கிறத விட வாய் திறந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. வேலும் மயிலும் துணை அப்படின்றத 12 முறை சொல்லணுன்றாங்க. நான் 3 முறையாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆரம்பிக்கும் போது 3 முறையும் முடிக்கும்போது 3 முறையும் சொல்கிறேன். அது மாதிரி மனசுக்குள்ளே இடம் பொருள் எவ்வளோன்னு இருக்குது இல்லையா, எந்த இடத்துல சொல்லணும்னு எந்த மனசுக்குள்ளே எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம். ஆகையினால் இந்த பாடலை கேட்கும்போது மனமாற நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்கள். வேலும் மயிலும் துணை சேவலும் துணைன்னு சொல்லுங்கள். ஏன்னா வேலும் மயிலும் சேவலும் கொண்டு முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் எழுந்து ஓடி வருவார். மயில் வாங்க நம்மளை கூப்பிட்றாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஓடி வருமா, வேகமாக ஓடி வந்து நிற்பாராம். அவர் இரு கூறாக்கி அசுரனை இரு கூறாக்கி வச்சுருக்காரு இல்லையா, சேவல் கொடியும் மயிலையும் வாகனமாக வச்சுக்கினார் இல்லையா. அந்த அது முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற உடனே பக்தர்களுக்கு அருள் செய்யணும்னு எவ்வளோ பணிவாக வருது பாருங்க. அது மாதிரி முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்களான அந்த அரக்கர்கள்லாம் போய் நல்ல முக்தி பேர் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.